லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து கலப்பை எடுக்கிறோம், எங்களுக்கெல்லாம் ஃப்ரீ டெலிவரி பண்ண மாட்டீங்களான்னு கேட்குறவங்களுக்காக தான் ஒரு ஆஃபர் நம்ம விட்டுருக்கோம். அது என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோவை போய் தவறாமல் பாருங்கள். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேருக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம். தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து எங்கேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் அது எப்படி என்னங்கிற டீட்டெயில் எல்லாமே அந்த வீடியோவில் நம்ம கிளியராக கொடுத்துருக்கோம். ஸோ தவறாமல் அந்த வீடியோவை பாருங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஏப்ரல் மந்த்துக்கான ஸ்டாக் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பை, ஒம்பது கலப்பை, ஆறு கலப்பை, பாத்தி கலப்பை, இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வண்டிக்கு மினி டிராக்டருக்கும் நம்மள்ட்ட எப்பயுமே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ லாஸ்ட்டு டூ மந்த்ஸ் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து அந்த சோளம் போடுற பெட்டி, அடுத்து பார்த்தீங்கன்னா கடல போடுற பெட்டி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முன்ன வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பெரிய வண்டிக்கு மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ மினி டிராக்டருக்கும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் சர்வீஸும் பண்ணுறோம். நியர்பையாக இருக்கீங்கன்னா டாடா ஏசிலையும் டெலிவரி பண்ணுவோம். உங்களுக்கு கலப்பையில் ஏதாச்சும் வந்து சந்தேகம் இருக்குது அப்படின்னா வந்து மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கும் போது பார்த்தீங்கன்னா அதே நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இதே மாதிரி கலப்பை சார்ந்த தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போவே நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.